السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في كلامه الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لكل نبي دعوة مستجابة، فتعجل كل نبي دعوته، وإني أختبت دعوتي شفاعة لأمتي يوم القيامة، فهي نائلة إن شاء الله من مات من أمتي ولا يشرك بالله شيئا. صدق الله العلي العليم. சர்வ புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களினுடைய வழிமுறைகளை அடிபெறலாமல் பின்பற்றி அல்லாஹ்வுடைய ரிதா என்னும் மாபெரும் பொருத்தத்தை அடைந்த சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நம்மளுடைய முன்னோர்கள் இன்னும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இறை இல்லமாம் காபா ஷெரீஃபையும் நபி இல்லமாம் ரவுலா ஷெரீஃபையும் மீண்டும் மீண்டும் தரிசிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.
வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு வாழ்ந்து நம் வாழ்வினுடைய கடைசி தருணத்திலேயும் இந்த கலிமாவோடு ஈமானோடு மூமினாக இந்த உலகை விட்டு பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள் அதனுடைய சிரமங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நீண்ட நெடிய காலங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அருமையான பெருமக்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பி தன்னுடைய தூதுத்துவத்தை, ஏகத்துவத்தை இந்த உலகத்திலே அல்லாஹ் நிலைநாட்டி இருக்கின்றான். ஹைருல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் சிறந்த நபி, சையதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அந்த தலைமைத்துவத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். பெருமக்களே, நீங்கள் குர்ஆனிலே பார்க்கின்ற பொழுது எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் பெயர் சொல்லி அழைக்கின்றான். யா ஆதம், யா நூஹ், யா மூசா, யா ஈசா, யா இப்ராஹிம், இப்படித்தான் அல்லாஹ் அழைப்பான். ஆனால் நபிகள் பெருமானாரை அல்லாஹ் எப்படி குர்ஆனிலே அறிமுகப்படுத்துகிறான்? அல்லாஹ் நபியோடு கண்ணியமாக நடக்கிறான், பெருமானாரோடு கண்ணியமாக நடக்கிறான். அரபியிலே இந்த யா எதற்கு பயன்படுத்துவாங்கன்னா, ஏய்ன்னு கூப்பிடுவோம்ல, இந்த ஏய் தமிழ்ல கூப்பிடுறோம்ல, ஏய் அப்படிங்கம்ல, இதுக்கு தான் அரபியில இந்த யா நிதாவுடைய எழுத்தும்பாங்க. அழைப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை இந்த யா. யா இப்ராஹிம், இப்ராஹிமே, யா மூசா, மூசாவே, யா ஈசா, ஈசாவே என்று அல்லாஹ் அழைக்கிறான். ஆனால் நபிகள் பெருமானாரை சொல்லும் பொழுது அல்லாஹ் முஹம்மது என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்றார். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். மற்ற நபிமார்களுக்கு இந்த ரசூல்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தவில்லை. பெருமானாரை அழைக்கின்ற பொழுது, பெருமானாருடைய பெயரை சொல்லப்படுகின்ற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் வ காத்தமு நபியீன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். அவ எங்கெல்லாம் முஹம்மது என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறானோ அந்த இடங்களில் எல்லாம் ரசூல் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். அது மட்டுமல்ல, குர்ஆனில எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா எனக்கு கட்டுப்படணும் சொல்லுகிறானோ அத்தனை இடங்களிலும் தன்னுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்று சொல்கிறான். வாத்தியுல்லாஹ வாத்தியு ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். வமை யுதியில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் யார் கட்டுப்படுகின்றார்களோ அவர்கள் மகத்தான வெற்றியாக வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவ எங்கெல்லாம் குர்ஆனிலே அல்லாஹ் தனக்கு கட்டுப்படணும், தனக்கு கீழ்ப்படணும் என்று சொல்லுகின்றானோ அத்தனை இடங்களிலேயும் பெருமானாரையும் சொல்லுகின்றான், ரசூலையும் சொல்லுகின்றான். ரசூலுக்கும் கட்டுப்பட்டு கீழ்ப்பட்டு நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு கட்டளையிட்டு சொல்லுகின்றான். பெருமக்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பேரன்பு கொண்டிருக்கிறார். ஆனால் நபிகள் பெருமானார் இந்த உம்மத்தின் மீது பேராவல் கொண்டவர்கள். இந்த உம்மத்தின் மீது பேராவல் கொண்டவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும். மக்களே, உங்களில் இருந்தே ஒரு நபி உங்களிடத்திலே வந்திருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் சிரமப்பட்டால் அவர் நோவினை அடைவார். நீங்கள் கஷ்டப்பட்டால், நீங்கள் சிரமப்பட்டால் அவருக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசை கொண்டவர். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், இந்த மூமின்கள் மீது அவர் இரக்கமானவர் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு தன்மைகள் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அசீசுன் அலைஹிம் மா அனித்தும், நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா அவருக்கு தாங்காது. நீங்கள் பசியோடு இருந்தால் அவருக்கு தாங்காது. நீங்கள் வலியோடு இருந்தால் அவருக்கு தாங்காது. நீங்கள் வேதனையோடு இருந்தால் அவருக்கு தாங்காது. நீங்கள் சிரமத்தோடு இருந்தால் அவருக்கு தாங்காது. அல்லாஹ் சொல்கிறான், அசீசுன் அலைஹி மா அனித்தும்.
ஹரீசுன் உங்கள் மீது பேராவல் கொண்டவர்கள், பேராசை கொண்டவர்கள், இந்த உம்மத்தின் மீதான பேராசை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லிகுல்லி நபியின் தாவத்துன் முஸ்தஜாபத்துன். அல்லாஹ் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட துவாவை கொடுத்தான். ஒரு துவா, ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட துவா, அதை கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான், அதை கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். ஃபதஅஜ்ஜல குல்லு நபியின் தாவத்தஹு. எல்லா நபிமார்களும் தன்னுடைய துவாவை பயன்படுத்தி விட்டார்கள். எல்லாமே கேட்டுட்டாங்க, ஒவ்வொருத்தரும் கேட்டாங்க. சுலைமான் நபி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத அரசாட்சியை கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் கொடுத்தான். அப்ப ஒவ்வொரு நபிக்கும் ஒரு துவா இருக்கிறது. அந்த துவா அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துவா. ஃபதஅஜ்ஜல குல்லு நபியின் தாவத்து. எல்லா நபியும் அந்த துவாவை கேட்டு விட்டார்கள். வ இன்னி அஹ்தபாத்து தாவதி ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி யௌமல் கியாமா. ஆனால் எனக்கு கொடுத்த அந்த துவாவை, எனக்கு கொடுத்த அந்த துவாவை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி யௌமில் கியாமா. நாளைக்கு மறுமை நாளிலே என் உம்மத்துக்காக பரிந்து பேசுவதற்கு அந்த துவாவை நான் வைத்திருக்கிறேன். அருமை மகள் பாத்திமா அந்த துவாவை கேட்டார்கள், தன் மகனுக்கு கேட்டார்கள். தந்தையே, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க பேரனுக்காக அந்த துவா செய்யுங்க கேட்டாங்க. பெருமானார் செய்யல, தன் குடும்பத்துக்கு செய்யல, தன் குடும்பத்துக்கு செய்யல, தன் பேர பிள்ளைகளுக்கு செய்யல. நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். ஷஃபாஅத்தல் உம்மத்தி யௌமில் கியாமா. நாளை மறுமை நாளிலே என் உம்மத்திற்கு பரிந்து பேசுவதற்காக நான் அதை வைத்திருக்கிறேன் சொல்லிவிட்டு பெருமானார் சொல்வார்கள், ஃபஹிய நாயிலத்துன் இன்ஷா அல்லாஹ் மன் மாத்த மின் உம்மத்தி வலா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ. இந்த ஷஃபாத் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அதையும் சொன்னார்கள். யாரெல்லாம் என் உம்மத்தில அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் மரணித்திருக்கிறார்களோ, என் உம்மத்தில அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம யாரெல்லாம் மரணித்தார்களோ அத்தனை நபர்களுக்கும் அந்த ஷஃபாத், அந்த பரிந்துரை போய் சேரும் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர்.
நாளை மறுமையில நான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீதான ஒரு பெரிய ஒரு அன்பு பாசம், ஒரு பேராசை, ஒரு பெரிய அன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹுடைய வீட்டில் இருக்கிறப்போ ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. நபி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா நபியினுடைய அந்த சந்தோஷத்தை பார்த்துட்டு நபி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த டயத்துல நாம கேட்போம். நம்ம வீடுகள் எப்படித்தானங்க, கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்கப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கிறா இருந்தா அந்த நேரத்துல தான் கேட்பாங்க. அந்த நேரத்தில் கேட்பாங்க. அவர் சந்தோஷமா அந்த நேரத்தில் என்ன செய்வாரு? செய்கிறேன் பாரு, கொடுக்குறேன்றாரு. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க. பெருமானார் சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில நபி சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு தெரிந்து கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டாங்க. எனக்கு துவா செய்யுங்கன்னா பெருமானார் உடனே துவா செஞ்சாங்க. அல்லாஹ் மக்ஃபிர் லி ஆயிஷா மின் தம்பிஹி, யா அல்லாஹ் ஆயிஷாவை மன்னிச்சுடு. அல்லாஹ் மக்ஃபிர் லி ஆயிஷா மா தகத்தம மின் தம்பிஹா வ மா தஅഖர. அவள் முன் செய்த பாவம், பின் செய்த பாவம், வெளிப்படையாக செய்த பாவம், ரகசியமாக செய்த பாவம், யா அல்லாஹ் நீ மன்னித்து விடுன்னு சொல்லிட்டாங்க. துவா செஞ்சாங்க அந்த இடத்துல. ஆயிஷா ரலியல்லாஹு சந்தோஷம். நபி செஞ்சுட்டாங்க, உடனே துவா செஞ்சாங்க, ஆயிஷாவை மன்னிச்சது. அவ ரகசியமா செஞ்சது, பகிரங்கமா செஞ்சது, முன் செய்த பாவம், பின் செய்த பாவம், யா அல்லாஹ் நீ மன்னித்து விடு. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த நபியினுடைய துவாவை கேட்ட உடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், என் தலை என் மடியில் முட்டும் அளவுக்கு சந்தோஷம், என் தலை என் மடியில் முட்டும் அளவுக்கு சந்தோஷம். ஆயிஷா ரலியல்லாஹுடைய சந்தோஷத்தை பார்த்துட்டு பெருமானார் கேட்டாங்க, ஆயிஷா சந்தோஷப்படுறீங்களா, மகிழ்ச்சி அடைகிறீங்களா? ஆமா யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து மன்னிச்சிருன்னு எனக்கு கேட்டிருக்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய துவா. பெருமானார் சொன்னாங்களா, நான் ஒரு தடவை கேட்டதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுகிறாய், என் உம்மத்துக்கு நான் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கிறேன், என் உம்மத்துக்கு ஒவ்வொரு தொழுகையிலும் நான் கேட்கிறேன், என் உம்மத்தை மன்னித்து விடு என்று சொல்லி ஒவ்வொரு தொழுகையிலும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு தடவை கேட்டதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. என் உம்மத்துக்காக நான் ஒவ்வொரு வக்திலையும் கேட்கிறேன், ஒவ்வொரு தொழுகையிலும் நான் கேட்கிறேன், இந்த உம்மத்துக்கு மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு அழுது கொண்டிருக்கிறார்கள், கவலையோடு அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பார்க்கிறான், ஜிப்ரீலை அனுப்புகிறான். ஜிப்ரீல், முஹம்மதிடம் செல்லுங்கள், உங்களுடைய இரட்சகன் உங்களை அறிவான், உங்களுடைய அல்லாஹ் உங்களுடைய ரப்பு உங்களை அறிவான், போங்க, ஏன் அழுகிறீங்க காரணத்தை கேளுங்க. ஜிப்ரீல் வருகிறார். முஹம்மதே, அல்லாஹ் மிக அறிந்தவன், அல்லாஹ் மிக அறிந்தவன், தாங்கள் அழக்கூடிய காரணத்தை அல்லாஹ் கேட்டு வர சொல்லியிருக்கிறார். பெருமானார் என்ன நினைச்சு அழுதாங்க? உம்மதி உம்மதி, என் சமுதாயத்தின் நிலைமை என்ன, என் சமுதாயத்தின் நிலைமை என்ன? உடனே ஜிப்ரீல் மேல போறாங்க, அல்லாஹ்ட்ட போறாங்க. யா அல்லாஹ், அவர் உம்மத்தை நினைத்து அழுகிறார், உம்மத்தின் நிலைமையை நினைத்து அழுகிறார். அல்லாஹ் சொன்னா, ஜிப்ரீலே போங்க, மீண்டும் போங்க, முகம்மதிடம் சொல்லுங்கள், இன்னா சனுர்லீக ஃபி உம்மத்திக, அல்லாஹ் உங்க உம்மத்துடைய விஷயத்தில நீங்கள் திருப்தியுறும் அளவுக்கு நடந்து கொள்வான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்லி அனுப்புறான், முகம்மதிடம் சொல்லுங்கள், இன்னா சனுர்லீக ஃபி உம்மத்திக வலா நுசூக, அவருக்கு எந்த தீங்கும் இழைக்க மாட்டேன்னு சொல்லுங்க, எந்த நஷ்டமும் இழைக்க மாட்டேன், அவர் பொருந்திக் கொள்ளும் வரைக்கும் நான் நடந்து கொள்வேன் சொல்லுங்கள். பெருமக்களே, இந்த உம்மத்தின் மீதான பெருமானார் அவர்களுடைய அந்த அன்பு, இந்த அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, வத்துஹா சூராவை எடுத்து பாருங்க. வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்தா, வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்தா. நபி அல்லாஹ் கொடுப்பான், கொடுப்பான், நீங்கள் பொருந்திக் கொள்ளும் வரை அல்லாஹ் கொடுப்பான், நீங்கள் பொருந்திக் கொள்ளும் வரை அல்லாஹ் கொடுப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு சாய்ஸ் கொடுக்கிறான், அல்லாஹ் எனக்கு சாய்ஸ் கொடுக்கிறான். என்ன சாய்ஸ்? இந்த உம்மத்தில பாதி நபர்களை, நிஸ்புல் உம்மத், பாதி நபர்களை சுவனத்திற்கு நான் அனுப்புகிறேன். இது வேண்டுமா? இல்லை இந்த உம்மத்திற்காக பரிந்து பேசக்கூடிய ஷஃபாத் வேண்டுமா என்று கேட்கிறார்.
ஷஃபாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். இந்த உம்மத்திற்காக பரிந்து பேசுவதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் அக்பர். தனக்காக எதையும் அவர்கள் கேட்கல, தனக்காக எதையும் அவர்கள் கேட்கவில்லை. தன் மரணத்தின் தருவாயில் கூட, தன் மரணத்தின் நிலைமையில் கூட என் உம்மத்தின் நிலைமை என்று கவலைப்பட்டவர்கள். அன்னை சஃபியா ரலியல்லாஹு தஆலா பெருமானார் சக்கராத்துடைய நிலைமையை பார்த்து அல்லாஹ்விடத்தில் போய் தொழுது துவா செஞ்சாங்க. நபியினுடைய வேதனையை பார்க்கிறாங்க, நபியினுடைய வேதனையை பார்த்து உள்ள போய் தொழுகிறாங்க, துவா செய்கிறாங்க. மீண்டும் வருகிறார்கள், நபியினுடைய வேதனையை பார்க்கிறார்கள், தொழுகிறார்கள், துவா செய்கிறார்கள். ஜிப்ரைல் வருகிறார், பெருமானார் இடத்துல தகவல் சொல்றாங்க, நபியே உங்க மனைவி என்ன துவா செய்யறாங்க தெரியுமா? உங்க மனைவி என்ன துவா செய்யறாங்க தெரியுமா? யா அல்லாஹ், பெருமானாருடைய வேதனையெல்லாம் எனக்கு கொடுத்துரு, பெருமானாரை வேதனை இல்லாமல் ஆக்கி, அவங்களுடைய சக்கராத்தை வேதனை இல்லாமல் ஆக்கி என்று துவா செய்து கொண்டிருக்கிறார். பெருமானார் கூப்பிட்டாங்க, சஃபியாவை இங்க வான்னாங்க. சஃபியா, நீங்கள் அப்படி கேட்காதீர்கள், இந்த உம்மத்துக்கு வேதனை வேண்டாம்னு நான் கேட்கிறேன், என் உம்மத்துக்கு சக்கராத்துடைய வேதனை வேண்டாம் என்று நான் கேட்கிறேன், ஆனால் நீ எனக்கு வேதனை வேண்டாம் என்று கேட்கிறாய். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சக்கராத்துடைய நிலைமையில கூட என் உம்மத்துக்கு எந்த வேதனையும் இருக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள். அன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த உம்மத்துல பாதி, இந்த உம்மத்தின் பாதி கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம் போயிருக்கும். ஆனால் பெருமானார் அதை தேர்ந்தெடுக்கல. எனக்கு ஷஃபாத்து வேணும், நாங்க எனக்கு பரிந்துரை வேணும். நாங்க இந்த பரிந்துரை யாரை போய் சேரும்? இந்த உம்மத்தில் யாரெல்லாம் இணை வைக்காமல் மரணிக்கின்றார்களோ, அல்லாஹ்வை இணை வைக்காத, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அத்தனை மூமின்களுக்கும் என்னுடைய பரிந்துரை போய் சேரும் என்று சொன்னார்கள் பெருமானார். பெருமக்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் கடுமையான கோபத்தில் இருப்பான். அல்லாஹ் கடுமையான கோபத்தில் இருக்கிறான். எந்த நபியும் நெருங்க முடியாது, எந்த வலிமார்களும் நெருங்க முடியாது, எந்த மலக்கும் நெருங்க முடியாது. அத்தனை படைப்புகளும் யா நஃப்ஸி யா நஃப்ஸி, நான் என்ன ஆக போகிறேன் என்று தெரியவில்லை, என் நிலைமை என்ன தெரியவில்லை, ஓடுவார்கள்.
ஓடுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போவாங்க, ஆதமே எங்களுக்கு நீங்க பரிந்துரை பேசுங்க. அவர்கள் மறுத்து விடுவார்கள். நூஹ் நபியிடம் வருவார்கள், நூஹ் நபி மறுத்து விடுவார்கள். இப்ராஹிம் நபியிடத்தில் வருவார்கள், இஸ்மாயில் நபியிடத்தில் வருவார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தில் வருவார்கள், மூசா நபியிடம் வருவார்கள், எல்லா நபிமார்களிடத்தில் வருவார்கள். எந்த ஒரு நபியும் அங்கே தயார் இல்லை, அல்லாஹ்விடத்தில் பேசுவதற்கு தயார் இல்லை. அல்லாஹ் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறான், கடுமையான கோபத்தில் இருக்கிறான், யாரும் நெருங்க முடியாது. பெருமானாரிடத்தில் வருவார்கள், நீங்கள் பேசுங்கள் அல்லாஹ்விடத்திலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சஜிதாவில் விழுவாங்க. அல்லாஹ்வுடைய அரிசுக்கு முன்னால சஜிதாவில் விழுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலே விழுந்தவுடனே அல்லாஹ்வுடைய கோபம் அப்படியே தாழ்ந்து விடும். அல்லாஹ் அப்படியே கோபத்தை இறக்கி விடுவான். கோபம் இறங்கி அல்லாஹ் கேட்பான், இர்ஃபா ராசக், நபியை தலையை தூக்குங்க. இர்ஃபா ராசக், தலையை தூக்குங்க. சல் ஃபதூதி, கேளுங்கள் நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள். இஸ்ஃபா துஷ்ஃபா, நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள், பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். பெருமானார் பரிந்து பேசுவாங்க, என் உம்மத் என்று சொல்வார்கள், என் உம்மத் என்று சொல்வார்கள். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை அப்படியே சொர்க்கத்துக்கு அனுப்புவான், ஒரு கூட்டத்தை அப்படியே சொர்க்கத்துக்கு அனுப்புவான். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலே விழுவார்கள். அல்லாஹ் மறுபடியும் கேட்பான், இர்ஃபா ராசக், தலையை தூக்குங்க. சல் ஃபதூதி, நீ கேளுங்கள் கொடுக்கப்படுவீர்கள். இஸ்ஃபா துஷ்ஃபா, நீங்கள் பரிந்து பேசுங்கள், உங்களுடைய பரிந்துரை ஏற்கப்படும். பெருமானார் மறுபடியும் சொல்வார்கள், உம்மத்தி உம்மத்தி, என் உம்மத்துடைய நிலைமை, உம்மத்துடைய நிலைமை. கடைசி வரைக்கும் பெருமானார் சஜிதாவில் விழுந்து ஈமான் கொண்டு நரகத்தில் தண்டனை பெறுகின்றார்களே அவர்கள் உட்பட வெளியே வருவார்கள். அல்லாஹ் சொல்வான், யாரெல்லாம் அணு அளவு ஈமானோடு மரணித்தார்களோ, ஒரு புள்ளி அளவு ஈமானோடு மரணித்தார்களோ அத்தனை பேரையும் நீங்கள் வெளியேற்றுங்கள். அத்தனை பேரும் சொர்க்கம் செல்லும் வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக பரிந்து பேசுவார்கள். இந்த உம்மத்திற்காக, ஷஃபாத்திற்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பரிந்து பேசுகின்றார்கள்.
அல்லாஹ் தாலா பெருமானாருடைய ஷஃபாத்துக்கு சொந்தக்காரர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. கடைசி அளவுக்கு ஈமான் உள்ளவரும் நரகத்தில் இருப்பார், ஈமான் கொண்டிருப்பார், ஏதாவது ஒரு காரணத்திற்காக தண்டனை பெற்றிருப்பார். அவரையும் நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அவரையும் சொர்க்கத்தில் சேர்க்கும் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். பெருமானாரை மறுமையிலே தரிசிக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் நமக்கு தருவானாக. பெருமானாருடைய திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்னுடைய நீர் தடாகத்திலிருந்து நீரை பருகக்கூடிய நசீபை, பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அருமையான பெருமக்களே, நபிகள் பெருமானாருடைய பிறந்த தினம் என்று சொல்வதை விட இன்றுதான் பெருமானார் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள். அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பெருமானார் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததும் இந்த ரபியுல் அவ்வல் 12 என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் இதே ரபியுல் அவ்வல் 12. இந்த உம்மத்தின் மீது பேராவல் கொண்டவர்கள், இந்த உம்மத்தின் மீதான பெரிய ஆசை கொண்டவர்கள், இந்த உம்மத்தில் ஒருவரும் நரகத்தில் நுழைந்து விடக் கூடாது என்று பரிந்து பேசி அல்லாஹ்விடத்தில் மன்றாடியவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தது இதே ரபியுல் அவ்வல் 12 என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏதோ ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் அப்படி இல்லை, இந்த நாள் பெருமானார் நம்மை பிரிந்தது என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். அல்லாஹ் தாலா பெருமானாருடைய ஷஃபாத்துக்கு உரித்தானவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.